அவன் எப்படி இந்த இதை சகித்துக்கிறது சொல்லுது. இது எங்கே இருந்து தப்பு இருக்குதுன்னா, அதில் படித்த பிள்ளைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இப்படி ஒரு உணர்வு மேலோங்குதுன்னா, கல்வி வந்து அறிவை போதிக்கலை, அறத்தை போதிக்கலை, வாழ்க்கை நெறியை போதிக்கலை. கல்வி வியாபாரமானதுனால அந்த சிந்தனை அப்படியே இருக்குது, அது மறைக்கப்படுது. படித்தவன்லாம் அதை கடந்து வருவான்னு பேர். சாதி மத உணர்ச்சி கடந்து ஒரு பேரன்பு கொண்ட மானுடனா வருவான் அப்படிங்கிறத, அதுக்கு தான் மார்க்கங்கள், மதங்கள், வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள்லாம் உருவாக்கப்படுது. அவ்வளவு இருந்தும் இன்னும் வந்து படித்த இளைஞர்கள், நீங்கள் இதை விட கொடுமை, பள்ளிக்கூடத்து மாணவர்கள் சாதிய வெறியோடு வெட்டிக்கிட்டது அதே நிலத்தில் நடந்தது தானே. அப்போ பிஞ்சு நெஞ்சுகளுக்குள்ள ஒரு நஞ்சு விதை ஊண்டப்படுது பாருங்க, எப்படி வருது? பயிற்றுவிக்க ஆசிரியர்களுக்கு இடையே இந்த எண்ணம் இருக்கு, அப்போ எப்படி வரும்? எல்லா இடத்துலையும் இது புரையோடி போயிடுச்சு. அதுல வந்து தமிழ் வந்து ஒரு பேரன்பின் தாய். தமிழுக்கு ஏது ஏற்றதாழ்வு? அவளுக்கு இருந்தா யாது முறை யாவரும் கேளீர்னு சொல்லுவாள, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் பாடுவாளா, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு சொல்லுவாளா. தமிழ் எப்படி பாடும்? சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு அவை பெருமாட்டி பாடுவாளா. இட்டோர் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோளுங்கிற, தனக்கிட்ட இருக்கிற செல்வத்தை, செல்வத்தின் பயனே ஈதல்ங்கிற. இப்ப இவ்வளவு பெரிய ஈதல், இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயர்வுக்குங்குது வள்ளுவம். இப்ப இவ்வளவு அறம்பாடி தந்த நமது முன்னோர்கள் மொழி இனப்பற்றில்லாது ஒரே குடிகளுக்குள்ள தன்னின பகையால அது இன்னும் இந்த தலைமுறை இளைஞர்களுக்குள்ள இருக்கிறது நடுக்கத்தை ஏற்படுத்து. நம்ம இவ்வளவு பாடுபடுறோம், நம்ம முன்னோர்கள் இவ்வளவு போராடி இருக்காங்க, எப்படி? அதுலேயே எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தேவரை நீங்க பாத்தீங்கன்னா, சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிறப்பல, சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன்கிறப்பல, உண்கிறகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்ததுங்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகரமும் குவித்துத்தான் வணங்குகிறோம். அந்த மாதிரி எல்லோரும் சமம் என்ற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிற கடும் சட்டம் இயற்றப்படும். நாங்க என்ன சொல்றோம், இந்த மாதிரி சாதி பெருமை, இந்த ஆணவம் இருக்குல்ல, சாதிய பெருமை, சாதி ஆணவம், என் சாதி பெருசுன்னு நினைக்கிற அந்த திமிர் கொலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு கடும் சட்டம், தனி சட்டம் இயற்றி கடும் தண்டனை கொடுத்து ஒழிக்கப்படணும். அப்பதான் அவன் விட்டுட்டு அவன் வேலையை பார்ப்பான்.
அதான் சட்டம் நீங்க சொன்னீங்க, மனப்பான்மை மாறும்னு நினைக்கிறீங்களா?
அது கல்வியிலிருந்து மாறணும், உளவியல உள்ளத்திலிருந்து மாறணும். தாத்தா காமராஜர் வந்து சீருடை கொடுத்தது வந்து ஏழை பணக்காரன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதிங்கிற பாகுபாடு இல்லாமல் ஒரே உடை ஒரே இருக்கை அப்படி இருக்கணும்னு. இப்போலாம் நாங்க படிக்கும்போது தனித்தனியா சாதி வாரி இருக்கையில் அமர்கிறது நாங்க படிக்கும்போதே இருந்துச்சு. அப்புறம் அது சரியா இல்லை, சரியா இல்லை. இன்னைக்கு அரசு வந்து தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் பிள்ளைகள் படிக்கிற தங்கி படிக்கிற விடுதிக்கு சமூக நீதி விடுதின்னு வைக்குது. செங்கலுக்கும் சிமெண்ட்டுக்கும் சாந்துக்கும் கம்பிக்கும் சமூக நீதி வச்சு என்ன பண்ண போற? சமூக நீதி நிலைநாட்டியிருந்தா, சமத்துவம் சகோதரத்துவம் இருந்திருந்தா ஒன்னா உட்காந்து படிப்பான்ல, எதுக்கு தனி விடுதி? இப்போ நீ அறுபது வருஷமா என்ன சாதிச்ச? என்ன சாதிச்ச சொல்லு. ஏன்னா அதிகாரம் வந்து அவ்வளவு இதாக இருக்குது. தொடர்ச்சியா ஒரு இடத்துல நடந்துருச்சு அது விபத்துன்னு நினைக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குதுன்னா அது எப்படி? அப்ப சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா, நடவடிக்கை இருக்கா? ஒரு குற்றம் நிகழும் போது அந்த குற்றத்திற்கான காரணம் என்னன்னா அந்த காரணத்தை கண்டு அதை வேரோட வெட்டி சாய்க்கலைன்னா அது தொடர்ந்துகிட்டே இருக்கும்.